எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிடுவது என்பது பற்றி முடிவு செய்யப்பட்டு விட்டதாகவும் அது குறித்த அறிவிப்பை திமுக தலைவர் மு க ஸ்டாலின் வெளியிடுவார் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி ஆகியவை அறிவித்துள்ளன. திமுக அணியில் இடம்பெற்றுள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இரண்டு தொகுதிகளும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு ஒரு தொகுதியும் ஒதுக்கப்பட்டுள்ளது. தங்களுக்கான தொகுதிகள் எவை என்பது தொடர்பாக இவ்விரு கட்சிகளும் திமுகவுடன் இன்று ஆலோசனை நடத்தின. விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் தொல் திருமாவளவன் தலைமையிலான குழுவினரும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி சார்பில் அதன் பொதுச் செயலாளர் ஈஸ்வரன் தலைமையிலான குழுவினரும் திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். திமுக தலைமையகமான அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தையை அடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய திருமாவளவன் எந்தெந்த தொகுதிகள் என்பது முடிவாகிவிட்டதாக கூறினார்.
எந்தெந்த தொகுதிகள் என்பதை முடிவு செய்துவிட்டோம். அதனை முறைப்படி திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் விரைவில் அறிவிப்பார்.